Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாருமே சந்திப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். பிரியமானவர்களை, இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மோவாபின் ராஜா வந்து இஸ்ரவேல் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறார். ஆகையினால இந்த இஸ்ரவேல் ராஜா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த மோவாபியரை எதிர்த்து போவதற்காக தன்னோடு கூட சேர்ந்து யூதாவின் ராஜாவையும் ஏதோமின் ராஜாவையும் அவர் என்ன செய்கிறார், அவரோட கூட்டு சேர்க்கிறார். இப்ப மூணு ராஜாக்களும் அவங்களுடைய ஆடு மாடுகளும் இராணுவ வீரர்களும் அந்த இராணுவ படைகளுமாக சேர்ந்து அந்த மோவாபின் ராஜாவையும் அந்த நாட்டு இராணுவத்தையும் எதிர்கொள்வதற்காக போறாங்க. அப்போ பள்ளத்தாக்குல ஏழு நாள் அளவும் அவங்க சுற்றி திரியிறாங்க. அவங்க கிட்ட இருந்த தண்ணி எல்லாம் காலியாகி போயிடுச்சு. அந்த பள்ளத்தாக்குல வேற எங்கேயுமே தண்ணியும் இல்ல. அப்போ இஸ்ரவேல் ராஜா சொல்றாரு, ஐயோ, நம்மளை வந்து மோவாபின் ராஜாவின் கைகள்ல நம்ம என்ன செய்ய போறாரு, தேவன் ஒப்பு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் என்ன சொல்கிறார் என்று பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலிசாவை என்ன செய்யலாம், போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஐடியா கொடுக்கிறார். அவருடைய அந்த ஐடியாவை இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. அப்படியாக எலிசா தீர்க்கதரிசி கிட்ட வந்து கேட்கிறாங்க. அப்போ எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, ஆனா இந்த பள்ளத்தாக்குகள்லாம் என்ன பண்ணப்படும், நிரம்பப்படும், தண்ணியால நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிசயமான ஒரு வாக்கை சொல்றாரு. இன்னும் கூட நீங்க மோவாபியரை நீங்க என்ன செஞ்சிருவீங்க, எளிதாக வெற்றி கொள்வீங்க அப்படின்னு அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறாரு. பிரியமானவர்களே, அது இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை பாருங்களேன். மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேச வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. அந்த தேசத்துல மழை இல்லைங்க, அங்க மழையும் இல்ல, ஒன்றுமே இல்ல. ஆனா தண்ணி எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஏதோமிலிருந்து வருது. அந்த ஏதோம் தேசத்துல இருந்து தண்ணி வந்து இந்த பள்ளத்தாக்குகள்லாம் தண்ணீரால் நிரப்பப்படுகிறது. பிரியமானவர்களே, இதுல நம்ம கவனிக்க வேண்டிய கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் அவங்க போருக்காக போயிருந்தாலும் கூட அவங்க அதிகாலமே எந்திரிச்சு என்ன செஞ்சாங்க, பலி செலுத்தினாங்க. அவங்களுடைய சர்வாங்க தகன பலிகளை அங்க என்ன செஞ்சாங்க, செலுத்தினாங்க.
இன்றைக்கும் நமக்கும் ஒரு அற்புதமே இல்லையா? நம்முடைய பள்ளத்தாக்கு எல்லாம் வறட்சியாக இருக்கிறதா? காற்றும் இல்லாமல் மழையும் இல்லாமல் நாம் பள்ளத்தாக்கு எப்படி நிரப்பப்படும் என்று சொல்லி நம்ம யோசித்து கொண்டிருக்கிறோமா? நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? அதிகாலையிலே நம்மை நாமே நம்மளுடைய கர்த்தருக்கு முன்பதாக சர்வாங்க தகன பலியாக நம்மை ஆண்டவருக்கு முன்பதாக செலுத்துவதுதான். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்று தேவன் சொன்னார். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்மையே ஒரு பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனுக்கு அற்புதம் செய்வது மிகவும் எளிதான காரியம். பாருங்களேன், அவருக்கு பள்ளத்தாக்கை நிரப்புவதற்கு இங்க இந்த நம் இருக்கிற இடத்துலதான் மழையை வர வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அது ஏதோ தேசத்திலிருந்து தண்ணீர் அடித்து கொண்டு வருகிறது. பிரியமானவர்களே, அங்க ஒரு பெரிய அற்புதம் நடந்தது பாருங்க. அந்த பள்ளத்தாக்குகள்லாம் தண்ணீராக நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது அதிகாலையிலே சூரியன் ஆஹ் சூரியனுடைய அந்த வெளிச்சம் அந்த தண்ணீரில் பட்டிருக்கிறது அந்த மோவாபியர்கள் பார்க்கும் பொழுது அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நமக்கு விரோதமாக வந்திருந்த அந்த ராஜாக்கள் எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஒன்றோடு ஒன்றாக அவங்களுக்குள்ளாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுதான் அந்த தண்ணி ஃபுல்லா ரத்தமாக தெரிகிறதுன்னு சொல்லி அந்த சூரியனுடைய வெளிச்சத்தில் அந்த தண்ணீரெல்லாம் ரத்தமாக சிவப்பு நிறத்துல அவங்களுக்கு காணப்பட்டது. ஆகையினால இவங்க மோவாபியர்கள் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, அந்த இஸ்ரவேல் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஒருத்தர் ஒருத்தராக சண்டை போட்டுக்கிட்டாங்க. நாம போய் என்ன செய்யலாம், அங்க உள்ள எல்லாவற்றையும் கொள்ளை அடித்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோவாபியர்கள் வந்தாங்க. ஆனா அங்க என்ன நடந்தது, அந்த மோவாபியர்களை இந்த மூன்று ராஜாக்களும் அவங்களுடைய ராணுவ படைகளும் சேர்ந்து எளிதாக என்ன செஞ்சுட்டாங்க, மேற்கொண்டு விட்டார்கள். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை வறட்சியாக இருக்கலாம், ஒரு மழையும் இல்ல, என் பள்ளத்தாக்கு எப்படி நிரம்பப்படும் நம்ம நினைக்கலாம். ஆனால் நாம் கர்த்தரை நோக்கி நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன, அவருக்கு தேவையா, அவ அவருக்கு முன்பதாக நம்மை நாமே ஒரு பலியாக ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்படைக்க வேண்டும். நாம் இருதயத்தை அவருக்கு முன்பதாக ஊற்ற வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது காணிக்கைகள் அல்ல. கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது வெறும் பணத்தை அல்ல, நம் இருதயத்தை, நம் இருதயமாகிய இந்த நுனித்தோலை நாம் விருத்த சேதனம் பண்ணி நம் ஆண்டவருக்கென்று ஒரு உகந்த காணிக்கையாக நம்மை நாமே ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் அங்க என்ன செய்கிறாரு, ஒரு அற்புதமான வழிகளை திறக்கிறார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். பிரியமானவர்களை, ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு நீ பேசுற நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மழையையும் காண மாட்டீர்கள், காற்றையும் காண மாட்டீர்கள், ஆனால் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்ற வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையிலும் அப்பா ஒரு வழியும் இல்லாமல் வறட்சியாக காணப்படுகிறது. ஆனாலும் சுவாமி, நீர் அதை நிரப்ப போகிறதற்காக நன்றி. ஏதோமிலிருந்து தண்ணீர் வந்ததை போல எங்களுக்கும் ஒரு அற்புதம் நடக்கு நடப்பதாக ராஜா.
நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களையே உமக்கு ஒரு காணிக்கையாக ஒப்படைக்க வேண்டும் சுவாமி. உமக்கென்று உகந்த வாசனையாக, உமக்கென்று உகந்த காணிக்கையாக, நீர் ஏற்றுக்கொள்ளும் காணிக்கையாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உமக்கு காணிக்கையாக ஒப்படைக்கிறோம். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்மை நாமே கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் தேவன் மோவாபியர்களை போலான எதிரிகளை நம் கைகளில் என்ன செய்வார்? சீக்கிரத்தில் ஒப்பு கொடுப்பார். பிரியமானவர்களே, நமக்கும் ஏதோமிலிருந்து தண்ணீர் வந்ததை போலான ஆசீர்வாதங்கள் வந்து நம்முடைய வறட்சியான பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி செய்வதனால என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை நீங்களும் செய்கிறீர்கள் என்று அர்த்தம். பிரியமானவர்களை, இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.